கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு நேயர் பெருமக்களே, உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் சொல்லிக் கொள்கிறேன். கடந்த பகுதிகளில் நாம் ஆதியாகமத்தை பார்த்து கொண்டிருந்தோம். சூழ்நிலையின் காரணமாக பதிவை தொடர்ந்து கொடுக்காமைக்கு நான் வருந்துகிறேன். இன்றைய நாளில் நாம் பார்க்க இருக்கிறது ஆதியாகமம் 23ஆம் அதிகாரத்தில் இருந்து. சாராள் 127 வருஷம் உயிரோடு இருந்தாள். இவ்வளவே சாராளுடைய வாழ்நாளாக இருந்தது. ஆபிரகாமின் மனைவி சாராள் 127 வருடம் உயிரோடு இருந்து தன் ஜீவனை இந்த பூமியில் விட்டாள். கானான் தேசத்தில் உள்ள எபிரோன் பட்டணத்தில் மரித்தாள். அந்த பட்டினத்திற்கு கீரியாத் அர்பா என்னும் இன்னொரு பெயரும் உள்ளது. ஆபிரகாம் தன்னுடைய மனைவியாகிய சாராள் மரித்த பிறகு அவன் சாராளுக்காக புலம்பி அழுதான் என்று பார்க்கிறோம். பின்பு ஆபிரகாம் தன்னுடைய மனைவியாகிய சாராளுடைய பிரேதம் இருந்த இடத்திலிருந்து எழுந்து போய் ஏத்தின் புத்திரரோடே பேசுகிறான். ஆபிரகாம் தன்னுடைய ஜனத்தாரை விட்டு அந்நிய ஜனமாகிய ஏத்தின் மனுஷரோடே பேசப்போகிறான். எதற்காக என்றால், தன்னுடைய மனைவியை அடக்கம் பண்ணும்படிக்கு தனக்கு அந்நியர்களான ஏத்தின் மனுஷருடனே கல்லறைக்காக பேசுகிறான். ஏத்தின் ஜனத்தாரோ ஆபிரகாமுக்கு மறுப்பு தெரிவிக்காமல் அவர்களுடைய இடத்தையும் அவனுக்கு தருகிறார்கள். ஏத்தின் மனுஷர்கள் சாராளை அடக்கம் பண்ணும்படிக்கு கல்லால் குடைந்த குகையை தருகிறார்கள். ஆபிரகாம் தன்னுடைய மனைவி மரித்த நிலையில் அடக்கம் பண்ணும்படிக்கு உதவி நாடி போனான். அந்நியர்களாகிய ஏத்தின் மனுஷர் ஆபிரகாமின் நிலையை உணர்ந்து அடக்கம் பண்ணும்படிக்கு கல்லால் குடைந்த கல்லறையை அவனுக்கு தருகிறார்கள். ஆதியாகமம் 23:6 ஏத்தின் மனுஷர்கள் ஆபிரகாமிடத்தில், எங்கள் ஆண்டவனே, நாங்கள் சொல்லுகிறதை கேளும். எங்களுக்குள்ளே நீர் மகாபிரபு, எங்கள் கல்லறைகளில் முக்கியமானதிலே பிரேதத்தை அடக்கம் பண்ணும். நீர் பிரேதத்தை அடக்கம் பண்ண எங்களில் ஒருவனும் தன் கல்லறையை உமக்கு தடை செய்கிறதில்லை என்றார்கள். அப்பொழுது ஆபிரகாம் எழுந்திருந்து ஏத்தின் புத்திரராகிய அத்தேசத்தாருக்கு வந்தனம் செய்து அவர்கள் செய்த உதவிக்கு நன்றி மறவாமல் வந்தனம், வணக்கம், மரியாதையின் நிமித்தம் அவர்களை வணக்கம் செய்கிறான். அது மட்டுமல்ல, ஆபிரகாம் ஏத்தின் மனுஷரோடே பேசி, என்னிடத்தில் இருக்கிற என்னுடைய மனைவியின் பிரேதம் என் கண்முன் இராதபடிக்கு நான் அதை அடக்கம் பண்ண உங்களுக்கு சம்மதமானால் நீங்கள் என் வார்த்தையை கேட்டு சோகாருடைய குமாரனாகிய எப்பரோன் தன் நிலத்தின் கடைசியிலே இருக்கிற மக்பேலா எனப்பட்ட குகையை எனக்கு சொந்தமான கல்லறையை பூமியாய் இருக்கும்படி தர வேண்டும் என்று அவரிடத்தில் எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், அது பெருமான விலைக்கு அவர்கள் அதை தருவாராக என்றான். அப்பொழுது ஏத்தியனான எப்பரோன் தன் ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கிற ஏத்தின் புத்திரர் அனைவரும் கேட்க ஆபிரகாமுக்கு பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, என் வார்த்தையை கேளும், அந்த நிலத்தை உமக்கு தருகிறேன், அதிலிருக்கும் குகையும் உமக்கு தருகிறேன், என் ஜனபுத்திரருடைய கண்களுக்கு முன்பாக அதை உமக்கு தருகிறேன், உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்றான். எப்பரோனின் மறு உத்தரவிற்கு வணக்கம் செய்து ஆபிரகாம் மீண்டும் தேசத்து ஜனங்கள் கேட்க எப்பரோனை நோக்கி, கொடுக்க உமக்கு மனதானால் என் வார்த்தையை கேளும், நிலத்தின் விலையை தருகிறேன், இனாமாக வேண்டாம் என்ற வகையிலே என் கையில் அதை வாங்கிக் கொள்ளும், அப்பொழுது என்னிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அவ்விடத்தில் அடக்கம் பண்ணுவேன் என்றான். அதற்கு எப்பரோன் ஆபிரகாமிற்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவனே, நான் சொல்லுகிறதை கேளும், அந்த நிலம் 400 சேக்கல் நிறை வெள்ளி பெறும், எனக்கும் உமக்கும் அது எவ்வளவு காரியம், நீர் உம்மிடத்தில் இருக்கிற பிரேதத்தை அடக்கம் பண்ணும் என்றான். எப்பரோன் ஆபிரகாமிற்கு அந்த இடத்தை இனாமாக, அதாவது இலவசமாக தருகிறேன், 400 சேக்கல் நிறை வெள்ளி உமக்கும் எனக்கும் என்ன, இது பெரியதல்ல, எடுத்துக்கொள்ளும் என்கிறான். ஆனாலும் ஆபிரகாம் அதை இனாமாக பெற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாமல் அதற்கான தொகையை கொடுத்து தனக்கான சொந்த நிலமாக பெற்றுக்கொள்கிறான்.
ஆபிரகாம் எப்பெரோன் சொன்னபடியே 400 சேக்கல் நிறை வெள்ளியை அவனுக்கு நிறுத்தி கொடுத்தான். இந்த பிரகாரம் மம்ரேக்கு எதிரே மக்பேலாவிலுள்ள எப்பெரோனுடைய நிலமாகிய அந்த பூமியும் அதிலுள்ள குகையும் நிலத்தின் எல்லையெங்கும் சூழ்ந்திருக்கிற மரங்களும் அடங்களும் அவனுடைய ஊர் வாசலுக்குள் பிரவேசிக்கும் ஏத்தின் புத்திரர் எல்லாரும் அறிய ஆபிரகாமுக்கு சொந்தமாக உறுதிப்படுத்தப்பட்டது. அதற்கு பின் ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராளை கானான் தேசத்தில் எப்பெரோன் ஊர் பூமியான மம்ரேக்கு எதிரே இருக்கிற மக்பேலா என்னும் நிலத்தில் குகையிலே அடக்கம் பண்ணினான். இந்த அதிகாரத்தில் ஆபிரகாம் தனது மனைவி சாராளை எவ்வளவு நேசித்தார் என்பதை நாம் கவனிக்க முடிகிறது. ஆபிரகாமின் மனைவியான சாராள் இறந்தபோது ஆபிரகாம் மிகுந்த துக்கத்தில் அழுதார். இது அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த அன்பையும் மன உறவையும் காட்டுகிறது. மட்டுமல்ல, தன்னுடைய மனைவிக்காக அவர் வைத்திருந்த மரியாதை. அவர் தனது மனைவிக்காக ஒரு கல்லறை இடத்தை வாங்கினார். அந்த நேரத்தில் கல்லறை வாங்குவது என்பது ஒரு பெரிய மரியாதைக்குரிய செயலாகும். அது ஒரு நிலையான நினைவுக்காக அவர் வாங்கிய அந்த மக்பேலா குகை என்பது சாராவுக்காக மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்திற்கு நிலையான நினைவிடமாகவும் ஆனது. கணவன்மார்கள் ஆபிரகாமின் இந்த வரலாற்று செய்தியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், தன்னுடைய மனைவியை உண்மையாக நிலையாக நேசிக்கக்கூடிய அந்த அன்பு, நிலையான அன்பு, மரித்த பின்னும் தன்னுடைய மனைவிக்காக ஆபிரகாம் எடுத்த முயற்சியும் அதனுடைய செயலையும் நாம் பார்க்கிற பொழுது தன்னுடைய மனைவியை எவ்வளவு உண்மையாக நேசித்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இதைத் தொடர்ந்து அடுத்த பதிவில் ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். உங்கள் தொடர் ஊக்கத்திற்கு நான் மிகவும் நன்றி தெரிவிக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.